ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது செங்கல்பட்டில் இருக்க மணப்பாக்கத்தில் இருக்க சின்ன கன்னியம்மன் கோவில். பாருங்கள் வீடியோ உள்ள அந்த பெரிய கன்னியம்மன் இருக்காங்களோ அது பக்கத்துலேயே தான் இருக்கும். அங்கேருந்து ஒரு மூணு நிமிஷத்தில் வந்துடலாம் கோவிலுக்கே. பாருங்கள் முத்துசாமி. கண்டிப்பாக எல்லா கோவிலுக்கும் வந்துட்டு போங்க, ஓகேங்களா?
சாரிம்மா.
பசங்களாம் கூப்பிட்டுட்டு ஃபேமிலியாக வந்துட்டு போங்க. உள்ளே வந்துட்டு சின்ன கன்னியம்மா இருக்காங்க, இதுக்குள்ளே போய் பார்க்கணும். இது உள்ளே கூட நிறைய சாமிலாம் வச்சுருக்காங்க. வந்துட்டு போங்க ஃபேமிலியாக. இந்த கோவில் கதைலாம் நிறைய இருக்குங்களாம். இதோட வரலாற்றுலாம் நம்ம பார்த்தா நிறைய சொல்கிறாங்க. இதெல்லாம் சொல்கிறதுக்கெலாம் வீடியோவில் பத்தே பத்தாது, அந்தளவுக்கு இருக்குது இந்த கன்னிமாவோட கதை.
கூட வா.
இந்த கோயிலுக்கு வராதவங்க யாரும் இருக்கவே மாட்டாங்க சென்னையில். எல்லாருக்கும் இந்த கோவிலும் தெரியும். நிறைய பேருக்கு இந்த கோவில் வந்து குலதெய்வமாக இருக்குது. இந்த மணப்பாக்கம் கன்னியம்மா கோவில் வந்து நிறைய பேருக்கு குலதெய்வம் கோயிலாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச கோவிலும். Bye friends.